Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தருமபுரியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சம்மனை கிழிப்பதும் கிழிக்காததும் எங்கள் விருப்பம், அதற்காக கைது செய்வீர்களா? விசாரணைக்கு வரமாட்டேன் என்று நான் சொல்லவே இல்லை. வீட்டில் நான் இல்லாததை தெரிந்தும் சம்மன் ஓட்டச் சென்றது ஏன்? சம்மன் எனக்கா உலகிற்கா? சம்மனை கிழிக்காம பூஜை அறையில் மாட்ட வேண்டுமா? அதற்காக காவலாளியை அடித்து இழுத்துச் செல்லும் அளவிற்கு என்ன நடந்தது? சம்மனை கிழிப்பது அவ்வளவு பெரிய குற்றமா? அடித்துவிட்டு போலீசார் மருத்துவமனையில் அனுமதியாகி உள்ளார்கள். காவலாளியை இவர்கள் அடித்துவிட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். என்னை சமாளிக்க முடியாமல் நடிகைகளையும் பெண்களையும் திமுக முன்னிறுத்துகிறது. என் மீது தமிழகம் முழுவதும் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. வழக்குகளுக்கு பயப்படுபவன் நான் இல்லை. வழக்கை முடிக்க மூன்று மாதம் உயர்நீதிமன்றம் அவகாசம் கொடுத்துள்ளது. மூன்று நாளில் முடிக்க அவசரம் ஏன்? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன? பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் யார் அந்த சார்? ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? என் வழக்கில் ஏன் இவ்வளவு அவசரம்? எனக்கு வசதியான நேரத்தில்தான் ஆஜராக முடியும். ஒரே நேரத்தில் நான்கு சம்மன்களை அனுப்புகிறார்கள். நான் ஒருவன் தானே. விருப்பம் இல்லாத ஒரு பெண்ணை நான் தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்தது போல பேசுகின்றனர். ஒரு பெண் என் மீது புகார் கொடுத்தாலே அது குற்றமாகிவிடுமா? புகார் மீது விசாரணை நடத்திய பின்தானே குற்றம் நடந்ததா என்பது தெரியும் என்று seeman தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராவீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த seeman, நான் ஆஜராக வேண்டும் என்று காவல்துறை விரும்புகிறது. காவல்துறை ரொம்ப விருப்பப்படுவதால் இன்று மாலை ஆஜராவேன். இன்று மாலை ஆறு மணிக்கு செல்வேன். மீண்டும் நான் ஆஜரானாலும் ஏற்கனவே சொன்னதைத்தான் சொல்ல வேண்டும் என seeman பதிலளித்திருக்கிறார்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.